மாபெரும் சக்தி வாய்ந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட, இறைவனை அவதாரம் பண்ணி பாருங்க இந்த மண்ணுலகத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாபெரும் மகாசக்தி படைச்ச காயத்ரி மந்திரம். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் எங்களுக்கு இருக்காமன்னு சொல்லி பாருங்க சித்த வைத்தியத்தை சொல்லியிருக்கார்கள். அந்த சித்திய வைத்தியத்தில் என்ன சொல்லியாண்டா, உனக்கு சக்தி குறைபாடு தான் அந்த நோய்க்கு காரணம், நோய் என்று சாமானே இல்லப்பா, உன்னுடைய சக்தி பலமாகும் போது என்னடா சின்ன பிள்ளையில பாருங்க, எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கையிலே நல்ல புள்ளதான். அது வளரும் போது சூழல் தன்மை, தாய் தந்தையர் வளர்ப்பு, அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை பாருங்க தன்னை மாற்றிக்கொள்ளுதே ஒழிய, அதனால தான் அதுக்கு சக்தி குறையுது ஒழிய, நான் பிறக்கும் போது அது சக்திமயமான இறைமயமான ஒரு குழந்தை, தெய்வீக குழந்தை. அந்த தன்மையிலிருந்து நீ மாத்தின உன் கர்மாப்பா, அந்த கர்மம் கரைஞ்சுதுன்னு சொன்னா நீ ஞானத்தோட கர்மா வராம வாழலாம் அப்படின்னு சொல்லி தான் அடிக்கடி நம்மளுக்கு வாழ்ந்து காட்டி போதிச்சாரு. இந்த உபதேசத்தை திருப்பி திருப்பி கேளுங்க. நீங்க பாருங்க, இன்றைக்கு பண்ணினத்தை உங்களுக்கு பெரிய ஒரு பாருங்க, ஒரு ஒரு ஆன்மா இன்றைக்கு ஒரு சிக்கிரிக்கு பாருங்க துன்பத்தில், அதுல இருந்து ஒரு விடுதலை, அதுல இருந்து ஒரு பாருங்க மன சாந்தி, அதுல இருந்து ஒரு சமாதானம் பாருங்க, அதுல இருந்து ஒரு மன அமைதி ஏற்படும்.